Hi friends, இப்போ வந்து பாறை மீன் வாங்கி குழம்பு வைக்க போகிறேன். இந்த மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். தலைப்பகுதி வால் பகுதி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மீன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா முள் அதிகமாக இருக்க இருக்காது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து குழம்பு வந்து கரைச்சிக்கலாம். ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்துப்போம். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துங்க. ஒரு லெமன் அளவுக்கு நான் புளி எடுத்து அதிலே ரெண்டு தக்காளி கரைச்சி விட்டுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூனும், மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூனும், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு வேணும்னா தனி மிளகாத்தூள் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை அம்மியில் அரைச்சிட்டு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்து நான் அரைச்சி குழம்புல கரைச்சி வச்சுருக்கேன். இது டேஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயம் இந்த மிளகும் தான் சேர்த்து நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சி இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம வந்து இதுக்கு வந்து உப்பு சேர்த்து அதையும் நம்ம நல்லா கரைச்சி விட்டுடும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி கரைக்கக்கூடாது, தேவையான அளவு திக்காக குழம்பு கரைச்சிக்கணும். இப்போ வந்து மண் சட்டி வச்சு நம்ம வந்து எண்ணெய் வந்து தாராளமாக விட்டுங்க. அதுவும் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டும் சேர்த்து விட்டுருக்கேன் நான். நல்லெண்ணெய் விட்டால் குழம்பு நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவடம் போட்டு தாளிச்சுப்போம். இப்போ எண்ணெய் சூடான பிறகு கருவடத்தை போட்டு அப்படியே பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து நான் வெங்காயம்லாம் நான் சேர்த்துட்டேன், புளிக்கரைசிலே சேர்த்துட்டேன். அதனால் வெங்காயம்லாம் நீங்கள் போட வேண்டாம். இதில் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேண்டாம்னா பச்சை மிளகா எடுத்துருங்க. இதில் கருவேப்பிலை போட்டுப்போம் நம்ம. பச்சை மிளகா வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுங்க. இதில் வந்து கருவேப்பிலை போட்டு சேர்த்து அதையும் வதக்கிட்டு நம்ம இப்போ குழம்பு வந்து கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இந்த குழம்புலேயே வந்து நான் வெங்காயம் போட்டுட்டேன், அரைச்சி விட்ருக்கேன். சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி கரைச்சி விட்டுருக்கேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள். உங்கள்கிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா
தனி மிளகாத்தூள் நீங்கள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் மூணு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துங்க. அதை விட வந்து கொஞ்சம் தனியாக வந்து ஜாஸ்தி சேர்த்துங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். தனியாக தூள் சேர்த்து குழம்பு வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் என்கிட்ட குழம்பு தூள் இருந்ததுனால அதையும் இதையும் நான் கலந்துக்கிட்டேன் நான். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா மூடி போட்டு தட்டு போட்டு மூடி போட்டு குழம்பு நல்லா பாருங்கள் கொதித்து வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து கொதிக்கும் போது உங்களுக்கு தெரியுது பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு மீன் போடும்போது ரொம்ப தண்ணி விடாது. அந்த குழம்பு வந்து நீங்கள் திக்காக கரைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து கொதிக்க விட்டுங்க. லேசாக ஒரு கொதி வந்த பிறகு இந்த மீனை வந்து அப்படியே நம்ம எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு நீங்கள் சாப்பிட்லாம். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு நீங்கள் வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ இதோட வந்து இந்த மீனோட தலைப்பகுதியை நான் சேர்த்து போட்டுடுறேன் நான். இதில் வந்து அதிகப்படியான முள் இருக்காது. இந்த குழம்பு வந்து நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை வச்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ இது வந்து லேசாக கொதிக்கணும், ரொம்ப நாழி கொதிக்க விடாதீங்க. அந்த சட்டியை வந்து அப்படியே சுற்றி விட்டோம்னா துணி பிடிச்சிட்டு சுற்றி விட்டுடுங்க, அந்த மீனெல்லாம் உள்ளே இறங்கிடும். மீனை போட்ட பிறகு நம்ம வந்து அதிகப்படியான தீ வைக்கக்கூடாது, ஏன்னா மீன்லாம் உடஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து தீயை வந்து கம்மி பண்ணி சேர்த்துங்க. லேசாக சு கொதிச்சாவே போதும். ரொம்ப நாழி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லேசாக மள மளன்னு கொ கொதிச்சா போதும். தலை தலைன்னு கொதிச்சுன்னா உங்களுக்கு மீனெல்லாம் உங்களுக்கு உடஞ்சிரும்.
இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை உங்களுக்கு எது இருக்குதோ அது போட்டுங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.